தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தெளிவாக உறுதிப்படுத்த மான சபை தேர்தலை அடுத்த ஆண்டு நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறது மக்களுடன் ஒன்று சேர்வாமல் தமது அரசியல் தாங்கள் தான் ஒன்றும் சேருகிறார்கள் மக்களை குழப்பமாக இவர்கள் கூறுகிறார்கள் சமஷ்டி என்று கூறுகிறார்கள் இயக்கிய ராட்சியம் என்று நாங்கள் சுமத்திரன் கொண்டு வந்ததை நடைமுறைப்படுத்தப் போகிறோம் என்று கூறுகிறார்கள் ஆனால் எங்களுக்கு தெரியும் மக்களுடைய பிரச்சனைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் மக்களின் பிரச்சனைகளுக்கு ஒன்று சேராதவர்கள் இந்த தேர்தல் கதிரைகளுக்காக ஒன்று சேர்க்கார்கள் சபை தேர்தலில் ஈபிடிப்பியுடன் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் ஒரு நாள் கூட தமிழ் மக்கள் கனவில் கூட நினைத்திருக்க மாட்டார்கள் இன்று இந்த ஒன்று கூடியவர்களை பார்க்கும் போது தெரிகிறது ஒரு சாரர் சித்தாத்தன் அதே போன்று மண்டியன் குரூப் என்று கூறு கூறப்படுபவர்கள் எல்லோரும் ஒரு கதிரையில் தாங்கள் மாகாண சபைக்காக ஒன்று கூடுகிறார்கள் ஆனால் தேசிய மக்கள் சக்தி தெளிவாக இருக்கிறது மக்கள் நலன் சார்ந்து பயணிக்கின்றது எந்த வகையிலும் மக்களுடைய உரிமைகளுக்கு பங்கம் வைக்கிறது தேர்தல்களை எதிர்காலத்தில் நடத்தி தேசிய மக்கள் சக்தியுடன் அனைத்து மக்களும் ஒன்றுபடுவார்கள் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை அடுத்த ஆண்டு நடத்துவதாக உறுதிப்படுத்தி கூறியுள்ளார்கள் ஆனால் இவர்கள் இன்று தேர்தல்கள் வரப்போகிறது என்று மக்களுடன் ஒன்று சேர்வாமல் தமது அரசியல் தாங்கள் தான் ஒன்று சேருகிறார்கள் மக்களை குழப்பும் விதமாக இன்று மக்கள் மத்தியில் பல பிரச்சனைகள் இருக்கிறது மக்களின் பிரச்சனைகளுக்கு ஒன்று சேராதவர்கள் இந்த தேர்தல் கதிரைகளுக்காக ஒன்று சேர்கிறார்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தெளிவாக உறுதிப்படுத்த மாகாண சபை தேர்தலை அடுத்த ஆண்டு நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறது அமைச்சர்கள் கூறுகிறார்கள் எல்லோரும் கூறுகிறார்கள் ஏனென்றால் இதுவரை காலமும் இந்த மாகாண சபை தேர்தல்களே நடைபெறாமல் இருந்தது ஏன் சபை தேர்தலில் நடைபெறாமல் இருந்தது இவர்கள் எல்லோரும் ஒன்று சேருவது தேர்தலுக்காகத்தானே ஒளிய மக்கள் நலன் சார்ந்தில்லை இவர்கள் சமஷ்டி என்று கூறுகிறார்கள் நாங்கள் சுமத்திரன் கொண்டு வந்ததை நடைமுறைப்படுத்தப் போகிறோம் என்று கூறுகிறார்கள் ஆனால் எங்களுக்கு தெரியும் தன்னுடைய பிரச்சனைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் அதற்கான பயணத்தை ஆரம்பிப்பார்கள் உண்மையாக எடுத்துக்கொண்டால் வடமாக பல பிரச்சனைகள் இருக்கிறது இனங்கண்டு பிரச்சனைகளுக்காக ஒன்று கூடுவார்கள் வரவேற்கத்தக்கது ஆனால் இவர்கள் எல்லோரும் கூடுவது தேர்தலுக்காக அந்த கதிரைகளை எவ்வாறு கைப்பற்றுவது அந்த கதிரைகளின் ஊடாக வரப்பிரசாதங்களை தாங்கள் எவ்வாறு பெறுவது ஆனால் தேசிய மக்கள் சக்தி தெளிவாக இருக்கிறது மக்கள் நலன் சார்ந்து பயணிக்கின்றது எந்த வகையிலும் மக்களுடைய உரிமைகளுக்கு பங்கம் வைக்காது தேர்தலில் எதிர்காலத்தை நடத்தி தேசிய மக்கள் சக்தியுடன் அனைத்து மக்களும் ஒன்றுபடுவார்கள் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது இந்த ஐந்து ஆண்டுகளும் தேசிய மக்கள் சக்தியை நாட்டு மக்கள் பலப்படுத்துவார்கள் அதே போன்று வடமான மக்களும் பலப்படுவதற்கு திடசங்கம் போட்டிருக்கிறார்கள் ஏனென்றால் இந்த உள்ளாட்சி சபை தேர்தலில் அவர்கள் உணர்ந்து விட்டார்கள் இந்த உள்ளாட்சி சபை தேர்தல்களை மற்றவர்கள் கைப்பற்றி அங்கே நடக்கும் தில்லு தில்லுமுழுக்களை அவதானிக்கிறார்கள் இன்று கூட நாங்கள் நினைக்கிறோம் தேசிய மக்கள் உள்ளாட்சி சபை தேர்தலில் ஈபிடிப்பியுடன் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் ஒரு நாள் கூட தமிழ் மக்கள் கனவில் கூட நினைத்திருக்க மாட்டார்கள் இன்று இந்த ஒன்று கூடியவர்களை பார்க்கும் போது தெரிகிறது ஒரு சாரர் ஹ சித்தாத்தன் போன்று மண்டியன் குரூப் என்று கூறு கூறப்படுபவர்கள் எல்லோரும் ஒரு கதிரையில் தாங்கள் மாகாண சபைக்காக ஒன்று கூடுகிறார்கள் இதை பார்த்து தேசிய மக்கள் சக்தி பயப்பட போறது இல்லை தேசிய மக்கள் சக்தி மக்களுடன் மக்களாக ஒன்றாக பயணிக்கும் மாகாண சபை அடுத்த ஆண்டு நடைபெறுவதாக உறுதிப்படுத்தி கூறுகிறார் அதனால் நாங்கள் இவர்களிடம் ஒன்றை கூறுகிறோம் தேர்தலுக்காக ஒன்று கூடாதீர்கள் மக்களின் பிரச்சனைகளுக்காக ஒன்று கூடுங்கள் அதே நேரம் இங்கே இருக்கும் பிரச்சனைகளை இந்த அரசாங்கத்தினூடாக நிவர்த்தி செய்வதற்கு ஒன்று கூடுங்களே தவிர இன்று பல புலம்பெயர் தேசங்கள் இங்கே முதலிட வருகிறார்கள் எங்களுக்கு தெரியும் பலர் இன்று பூனேரி பிரதேசத்தில் நமது அரசாங்கத்தார் சுற்றுலா வலயங்களை இனங்கன்று புலம்பெயர் தேசத்தில் முதலிட வருகிறார்கள் நேற்றைய தினமும் பச்சம்பள்ளி பிரதேசத்தில் முதலிட வந்தார்கள் ஆனால் இவர்கள் அதற்கு எதிர்ப்பு காட்டுகிறார்கள் அப்போது அவர் வெளியில் போய் என்னிடம் கூறிவிட்டு சென்றார் தென்பகுதியில் இலவாக எடுத்து தொழிற்சாலைகளை ஆரம்பிக்கலாம் ஆனால் இங்கே வரும்போது இங்கே முதலிட வருபவர்களுக்கு அவரோட கழுத்தை கூட செவ்வி மடுப்பதற்கு இவர்களுக்கு விருப்பம் இல்லை ஏனென்றால் எங்களுக்கு தெரிகிறது அந்த இடங்களை கொடுக்கும் போது புலம்பெயர் தேச உறவுகளுக்கு முதலீட்டாளர்களுக்கு கொடுக்கும் போது நாங்கள் தெளிவாக இருக்கிறோம் அவர்கள் கொடுக்கும்போது ஆறு மாதத்துக்குள் வேலை திட்டத்தை தொடங்க வேண்டும் அதே நேரம் அந்த வேலை திட்டத்தை தொடங்கும் போது அதுக்கான நிதி மூலங்களை உறுதிப்படுத்தி பேங்கில் வங்கியில் வங்கி செலுத்தின பிறகுதான் அவர்களுக்கு அந்த இடங்களை கையளிப்போம் அவ்வாறான திட்டங்களை வரவேற்க வேண்டும் ஏனென்றால் அவர்கள் நூறு ஏக்கர்ல அந்த திட்டத்தை மதி செய்ய போதாது ஆயிரம் ஏக்கரு கிட்ட அந்த விவசாய திட்டத்தை செய்ய வேண்டும் மாம்பழம் ஏற்றுமதியை அவ்வாறென்றால் நூறு ஏக்கரில் செய்து ஒன்று அந்த பிரதேசத்தை பூராகவும் மாம்பழை ஏற்றுமதிக்காக மாங்கண்டுகள் இலவசமாக கொடுத்து அதை ஊக்கப்படுத்த வேண்டும் நாலு வருடத்தில் இத்தனை மில்லியன் டொலரை கொண்டு வர வேண்டும் கூறுகிறார்கள் அவ்வாறான திட்டத்துக்கு ஆதரவு கொடுக்க மாட்டார்கள் நேற்று பார்த்தேன் அதனால் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம் இந்த பிரதேசம் வடமானம் அபிவிருத்தியாக வேண்டும் பல தொழிற்சாலைகள் அபிவிருத்தியாக வேண்டும் நான் இந்த வவுனியாவை விட்டு கடக்கும்போது தென்பகுதியில் அத்திகளவான தொழிற்சாலைகளை காண்கின்றேன் ஆனால் வடமானத்தில் இல்லை அவ்வாறான தொழிற்சாலையை உருவாக்குவதற்கு அல்லது உங்களுக்கு யாராவது அழைப்பு விடுத்தால் அதை அரசாங்கத்துடன் இணைஞ்சு இங்கே முதலிட்டு இங்கே இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பதற்கான அவ்வாறான தொழிற்சாலைகளை கொண்டு வாருங்கள் இந்த அரசியலுக்காக கூட்டு சேராதீர்கள் இவ்வாறான புலம்பெய் தேசிய தொழிற்சாலைகளை கொண்டு வரும்போது போது என்பிபி கவர்மெண்ட் தடை செய்கிறது என்றா சொல்லலாம் அதுக்காக குரல் கொடுங்க நாங்கள் இவருக்கும் தடை செய்யவில்லை முதல் முதலீட்டாளர் ஈர்ப்பதற்கு அது வட மாகாணத்தில் ஈர்ப்பதற்கு நாங்கள் கண்டிருக்கோம் அதே நேரம் நாளைய தினம் பூனேரி பிரதேசத்தில் கிட்டத்தட்ட சுற்றுலா வயதுக்கு இருநூறு ஏக்கர் இனம் கண்டிருக்கோம் பல புலம்பெயர் வெளிநாட்டவர்கள் அங்கே டி டிவிஷனல் மீட்டிங்கில் அப்ளை பண்ணிக்கணும் அவ்வாறான திட்டத்துக்கு ஆதரவு கொடுங்க நாங்கள் இவருக்கு சிங்கள வரைவு கொடுக்கவில்லை அல்லது இங்கே சிங்கள குடியேற்றத்தை நிறுத்தவில்லை அதனால் இந்த அபிவிருத்தி பணிக்கு இடையூறாக இருக்காதீர்கள் எங்களுக்கு தெரியும் இந்த உள்ளாட்சி சபையில் என்ன இந்த மாகாண சபை தேர்தலை இவர்களிடம் கொடுத்து இங்கே வடமானத்தில் வரும் அபிவிருத்திகளை குழப்பும் விதமாக செயற்படுவார்கள் என்று திட்டமான நம்பிக்கை இவர்கள் இவர்களுக்கு கொழும்பில் சொகுசாக பல சொத்துக்களை வைத்திருக்கிறார்கள் ஆனால் இங்கே இல்லை இங்கே ஒரு குண்டுசி பக்தி போட்டிருக்காதா நான் ஒன்றை தெளிவாக கூறுகிறேன் எமது வடமான சபையை வடமாகாணத்தை அபிவிருத்தி செய்வதற்காக இந்த வடமாகாண சபை தேர்தலை நடத்தி என்பிபியுடன் முழுமையான ஆதரவை தமிழ் மக்கள் தருவார்கள் ஏனென்றால் நாங்கள் நினைக்கிறோம் அதிகாரம் என்பது மக்கள் கையில் தான் இருக்கிறது அதனால் இந்த ஐந்து ஆண்டுகள் கொடுத்திருக்கிற இந்த வடமான சபையும் தேசிய மக்கள் சொல்ற அணிதிரல்வார்கள் அபிவிருத்திக்கு இலக்காக கொண்டு அதனால் இன்று நமது சட்டங்கள் எல்லோருக்கும் சமமான சட்டமாக இருக்கிறது மனிதனையும் கொண்டு அரசாங்கமாக திகழ்கிறோம் எங்களது அரசாங்கம் சிங்கள அரசாங்கம் இல்லை தமிழ் அரசாங்கம் முஸ்லீம் அரசாங்கம் இல்லை நாங்கள் சுயமாக மனிதரேயம் கொண்ட அரசாங்கம் திகழ்கிறோம் அதனால் மனிதரேயம் கொண்ட அரசாங்கத்துக்கு அனைத்து மக்களும் ஆதரவு அதற்காக இவர்கள் எல்லோரும் அரசியல் கூட்ட சேர்க்கிறார்கள் அது வெற்றி அளிக்காத என்று இவர்களுக்கு கூறுகிறோம் உங்களுக்கு தெரியும் மாகாண சபை தேர்தலில் பின்னுக்கு போனதற்கு இந்த இல்லை நிர்ணயம் தான் காரணம் அந்த இல்லை நிர்ணயத்தால் தேர்தல் பின்னுக்கு போய்விட்டது வெகு விரைவில் இலங்கைக்கு புதியதொரு அரசியல் சீர்திருத்தம் செய்ய வேண்டியது இருக்கிறது அது அனைத்து மக்களுடைய கருத்துக்களையும் கேட்டு அரசியல்வாதிகள் மட்டுமில்லை இங்கே இருக்கு படித்த புத்திஜீவிகளுடைய கருத்துக்களை உள்ளடக்கிய இலங்கைக்கான புதியதொரு சட்ட மூலம் ஒன்று நாங்கள் தயாரிப்பதற்கு எத்தனைத்து கொண்டிருக்கிறோம் கண்டிப்பாக அந்த சட்ட மூலத்தை பாராளுமன்றத்தின் ஊடாக நிறைவேற்றுவது மட்டுமில்லை மக்களுடைய வாக்குகளை பெற்று பூரணமான ஆதரவுடன் நாங்கள் நிறைவேற்றுவோம் அதற்கான ஆயத்த பணிகள் நடைபெற்று கொண்டு எதிர்வெழுங்காலத்துல அனைத்து புத்திஜீவிகள கருத்துக்களையும் கேட்டு இலங்கைக்கு தேவையான இன மத பாகுபாடு அற்ற புதியதொரு சட்டம் மூலத்தை உருவாக்குவதற்கு சக்கமோ கடந்த அரசாங்கத்தில் வந்து உருவாக்கப்பட்ட புதிய அரசியலமைப்பு குறிப்பாக சுமந்திரவிங்க ஆதரவு கொண்டு உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு தான் இந்த இந்திய அரசாங்கம் கொண்ட முயற்சி அதாக ஒரு பரவலான குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது அப்படியான ஏதாவது இருக்கா எங்களுக்கு தெரியும் சட்ட மூலங்களில் நல்ல விஷயங்கள் இருந்தால் உள்வாங்குவதற்கு நாங்கள் எடுத்துக்கொள்வோம் அது சுமத்திரனுடைய சட்ட மூலம் என்று இல்லை எங்களுக்கு தெரியும் அந்த சட்ட மூலத்தில் பாதகம் ஆராய்ந்து புதியதொரு சட்டம் மூலம் நாங்கள் சுமத்தினுடைய சட்ட மூலம் என்று அதில் நல்ல விஷயங்கள் இருந்தால் உள்வாங்கி கொண்டு அந்த படிக்கலை விட அதை விட சிறந்த ஒரு சட்ட மூலத்தை நாங்கள் ஏற்றுவோம் திட்டமான நம்பிக்கை